வணக்கம். Thulaam ராசிக்கான நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். Thulaam ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எச்சரிக்கை நிறைந்த மாதம். இந்த மாதம் உடல் நலம் மட்டுமின்றி நிதி விஷயத்திலும் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் மாதத்தின் தொடக்கத்தில் இருந்து திடீரென்று செலவுகளின் சுமை உங்கள் மீது விழும். நீங்கள் கையாள்வது சவாலாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையைப் பற்றி பேசுகையில் நீங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். உங்கள் சலசலப்பு அதிகரிக்கும். தொடர்ந்து ஒரே இடத்தில் வேலை செய்வது சற்று கடினமாக இருக்கும். ஆனால் உங்கள் கடின உழைப்பை தொடர்வீர்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். உல்லாச பயணங்கள் மூலம் வியாபாரத்தில் நல்ல பலன் கிடைக்கும். தொழில் ரீதியாக இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். திருமணமானவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் சிறப்பாக இருக்கும். உறவுகளில் அன்பு அதிகரிக்கும். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதி ஓரளவு பலவீனமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் நல்லிணக்கம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சகோதரர்களுக்கு உங்கள் உதவி தேவைப்படலாம். கடினமாக உழைக்க மாணவர்கள் தயாராக வேண்டும். உடல்நலக் கண்ணோட்டத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சில நோய்களுக்கு ஆளாக நேரிடும் என்பதால் உடல் ரீதியான பிரச்சினைகள் குறித்து எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Viruchigam ராசிக்கான நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். இந்த மாதம் உங்கள் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். மாதத்தின் முதல் பாதி நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு அதிக பணம் கிடைக்கும். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதியில் செலவுகள் வேகத்தை அதிகரிக்கும். குடும்ப உறவுகளில் இனிமை இருக்கும். ஒன்றாக வாழ்வதன் மூலமும் கடுமையாக பேசாமல் இருப்பதன் மூலமும் சூழ்நிலைகளை கையாளலாம். தொழில் சம்பந்தமாக பேசினால் உத்தியோகத்தில் நல்ல தீர்வு கிடைக்கும். உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெற நீங்கள் சில முயற்சிகளை எடுக்க வேண்டியிருக்கும். ஏனெனில் சில சமயங்களில் அவர்கள் உங்கள் மீது கோபப்படக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் நம்பிக்கை உங்களுக்கு சவாலாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்கள் பலவிதமான பலன்களை பெறுவார்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். காதல் உறவுகளில் ஏற்ற தாழ்வுகளுக்குப் பிறகும் அன்பின் ஒரு பகுதி உங்கள் உறவை தக்கவைக்கும். திருமண வாழ்க்கை வாழ்பவர்கள் மகிழ்ச்சியை அடைவார்கள் மற்றும் அவர்களின் வாழ்க்கை துணையுடன் நல்ல சகவாசத்தை பெறுவார்கள். மாணவர்களுக்கு இந்த மாதம் தொடக்கத்தில் சவால்களை கொண்டு வரும் மற்றும் உங்களின் கவனம் சிதறும்.
மாத தொடக்கத்தில் வெளியூர் செல்ல விரும்புபவர்கள் வெளியூர் சென்று அங்கு பல வகையான ஆடம்பரங்கள் கிடைக்கும். இந்த மாதம் புதிய வாகனம் அல்லது விலை உயர்ந்த பொருள் வாங்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பெரும் அலைச்சலை ஏற்படுத்தும். மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் பத்தாம் வீட்டில் ஆறு கிரகங்களின் செல்வாக்கு காரணமாக உங்கள் தொழில் நிலைமைகள் சாதகமற்றதாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் பணியிடத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் உரையாடலின் போது ஏதேனும் தவறு ஏற்படலாம். இது பணியிடத்தில் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் வியாபார கூட்டாளிகளுடன் நல்லுறவை பேணுவதில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் வியாபாரத்திற்கு நல்ல நேரம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் டென்ஷன் இருக்கும். வீட்டில் உள்ள பெரியவர்களின் உடல் நலம் கெடலாம். காதல் உறவுகளுக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும் மற்றும் உங்கள் காதலியுடன் திருமணத்தை பற்றி விவாதிப்பதைக் காணலாம். அதாவது நீங்கள் திருமணம் செய்து கொள்வது பற்றி யோசிக்கலாம். ஏற்கனவே திருமணமானவர்கள் தங்கள் மனைவியின் கோபத்தை எதிர்கொள்ள நேரிடலாம். இது சில காலத்திற்கு உறவை மோசமாக்கும். இதன் விளைவாக நீங்கள் உங்கள் உறவை எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும் மற்றும் உங்கள் சுயமரியாதையையும் பராமரிக்க வேண்டும். மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மாதம். படிப்பில் கவனம் செலுத்தி வெற்றி பெறலாம். வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கலாம். ஆனால் ஆரோக்கியம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும் மற்றும் செலவுகளும் அதிகமாக இருக்கும். எனவே வருமானத்திலும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். நீங்கள் வெளிநாடு செல்வதைப் பற்றி யோசிக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீண்ட பயணம் செல்லலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.